ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஒருவர் பனு குரைதா யூத குலத்தை சார்ந்தவர், பனு குரைதா யூத குலத்தை சார்ந்தவர். அவர் தௌராத் வேதத்தை படிச்சிருக்கிறார். தௌராத்திலிருந்து சில நல்ல உபதேசங்கள், நல்ல கருத்துக்கள், அதை எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தார், எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தார். அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, நான் கொஞ்சம் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேங்கிறார். தௌராத்தும் அல்லாஹ்வுடைய வேதம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். சொல்றாரு, என்னுடைய சகோதரர் அங்கே இருக்கிறார் ஒருத்தர், தௌராத்திலிருந்து எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னதான் தாமதம். பெருமானாருடைய முகம் கோபத்தில் அப்படியே சிவந்து விட்டது. ஹஜ்ரத் உமர் புரிஞ்சுக்கிட்டாங்க, பெருமானார் ஏதோ பிடிக்கல, தௌராத்திலிருந்து எழுதி வாங்கியிருக்கிறேன்னு சொன்னதுமே அதிருப்தியில் கோபத்தில் உடனே உமர் சொல்லிட்டார், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா. நான் பொருந்திக்கிட்டேன், அல்லாஹ்வை தீனாக, அல்லாஹ்வை ரப்பாக, இஸ்லாத்தை தீனாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே ரசூலாக எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் பெருமானாருடைய கோபம் தணிந்தது. அப்போ பின்னால் ரெண்டு விஷயம் சொன்னாங்க தோழர்களை பார்த்து, இப்போ நான் இருக்கிற நேரத்தில் மூசாவோ ஈசாவோ வந்தாலும், நபி மூசாவோ ஈசாவோ வந்தாலும் என்னை விட்டு விட்டு அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வழிதவறியவர்களாக ஆவீர்கள். பிறகு சொன்னாங்க, அன்தும் ஹல்லி மினல் உமம் வ அன ஹல்லுக்கும் மினன் நபியீன். அல்லாஹ் உங்களுக்கு நபியாக என்னை ஆக்கியிருக்கிறான், எனக்கு சமுதாயமாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். உங்களுக்கு நபியாக அல்லாஹ் என்ன ஆக்கியிருக்கிறான், எனக்கு உம்மத்தாக அல்லாஹ் யாரை ஆக்கியிருக்கிறான், உங்களை ஆக்கியிருக்கிறான். இவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க, இது நமக்கும் பொருந்தும். அப்போ பெருமானார் நமக்கு நபின்னு சொன்னால் அது ஒரு பெருமைன்னு சொன்னால், அவர்களுக்கு நாம உம்மத்தாக அவர்களுடைய சமுதாயமாக இருக்கிறோம்.